Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செட்டிநாடு பக்கம் ரொம்பவே ஃபேமஸான kathirikai puli mandi தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டான காம்பினேஷன். அது எப்படி செய்ய போகிறோம்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே உளுந்தும் கடலைப்பருப்பும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் புளியோடு ஊறும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் நல்லா புரிய விட்டதுக்கப்புறமா இது கூடவே நம்ம வந்து சோம்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பே நல்லா புரிய விட்டுருங்க, கருகு விட்டுறாதீங்க. இது கூடவே வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். ரொம்ப சேர்த்துக்க வேணாம், நம்ம சேர்த்துட்டோம்னா கசக்கும். அதனால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போதுமான அளவு. இது கூடவே நம்ம மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணால் தான் அதோட டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். நான் எனக்கு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினாலே போதும். இது கூடவே நம்ம வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து 3 பச்சை மிளகா நம்ம சேர்த்துக்கலாம். இதுதான் காரம். அந்த மண்டிக்கு முக்கியமான ஹைலைட்டே இந்த பச்சை மிளகா தான். இது நீங்கள் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் நமக்கு ஆட் பண்ணுறோம். இப்போ இது கூடவே நம்ம மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சின்னதாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெருசு சேர்த்துட வேணாம், ஏன்னா புளி அதிகமாக சேர்க்கறதுனால நம்ம தக்காளி சின்னமாக தான் சேர்த்துக்கணும். இது கூடவே இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நீங்கள் செட்டிநாடு பக்கம் நீங்கள் எந்த கல்யாணத்துக்கு போனாலும் இந்த டிஷ் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. இது முக்கியமான ஒரு டிஷ். அது எல்லா மேரேஜ்லையும் இந்த ஐட்டம் இருக்கும், கட்டாயமாக இருக்கும். இது கூடவே மொச்சை சேர்த்துப்பாங்க, இது கூடவே வேர்க்கடலை சேர்த்துப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே வெண்டைக்காயிலையும் செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம வந்து ஒரு மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா அந்த பொடியெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த கலருக்காக நம்ம ஆட் பண்ணிக்கிறோம், காரம் இருக்காது. இது கூடவே நம்ம வந்து தனியாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம மெயினான ஐட்டமே ஹைலைட்டே இதுதாங்க, கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காவை நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரமே நமக்கு வெந்துடும், மசிஞ்சிரும். அதனால் ரொம்ப நைஸாக போடாமல் இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வரி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் கிடைச்சாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் மசாலா நல்லா பின்னிட்டு இருக்க மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு நல்லா காய் வேகிற அளவுக்கு நம்ம விட்டுறலாம். இப்போ பாருங்கள், அந்த மசாலா கத்திரிக்காய் எல்லாம் ஒன்றாயிருச்சு.
இப்போது இந்த கொஞ்சமாக நம்ம அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா டேரெக்டாக நம்ம புளி ஆட் பண்ணிட முடியாது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா காய் இன்னும் மசிகிற அளவுக்கு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கவர் பண்ணி சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துருங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் உங்களுக்கு சீக்கிரமே வெந்துடும். கொஞ்சம் முத்தின கத்திரிக்காய்னா கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. நான் கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டதுனால வேகிறது கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டது. உங்களுக்கு சின்னமாக இருந்தால் டக்குன்னே உங்களுக்கு வெந்துடும். இப்போ வந்து நம்ம புளி சேர்க்க போகிறோம். புளி வந்து பெரிய நெல்லிக்காயை விட கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம புளி எடுத்து கரைச்சி ஊற்ற போகிறோம். இந்த புளியில் தான் இந்த கத்திரிக்காய் வேகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த புளி சாறில் உள்ளே இறங்கி உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு புளி ஆட் பண்ணதுக்கப்புறமா மூடி வச்சு ஒரு நல்லா 3 நிமிஷம் சிம்லேயே நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், புளி சேர்த்துக்கப்புறமா தக்காளி இன்னுமே மசிஞ்சிருச்சு. நல்லா அந்த மசாலா எல்லாம் வெந்து எண்ணெயும் பிரிஞ்சு சூப்பராக புளி நல்லா இறங்கி கத்திரிக்காய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான நல்லா டேஸ்ட்டான chettinad ஸ்டைல் kathirikai puli mandi நமக்கு தயாராகிடுச்சு. இது நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூட சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.